உண்மையாக அந்த இறுதி போர்க்களத்தில் இருந்து வந்தவன் நான் நேரடியாக பல விடயங்களை பார்த்தவன் யுத்தத்தில் இறுதி யுத்தத்தில் சரணடைந்த சாரி சாரையாக சரணடைந்த மக்கள் அதாவது செல்வபுரம் பட்டுபாக கடந்து செல்வபுரம் பகுதியிலும் அது மாத்திரமல்ல ஓமந்தை சோதனை சாவடியிலும் குடும்பங்களோடு வந்தவர்களை அங்கு ஒலிபெருக்கிகள் கட்டி அறிவித்தார்கள் அந்த தேசிய தலைவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய மாவீரத்தின் உரையில் மிக தீர்க்கமாக சொல்லி இருந்தார் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அண்மைய நாட்களில் இலங்கையினுடைய வெளி விவகார அமைச்சர் விஜித கேரத் அவர்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலை தொடர்பில் பல்வேறு விதமான முரண்பாடான கருத்துக்களை தெரிவித்திருந்தார் ஆட்சிக்கு வந்து வெளிவிவகார அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்ட சில நாட்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தாங்கள் உள்ளக பொறிமுறை மூலம் நீதி வழங்க இருப்பதாக கதை சொன்ன வெளிவிவகார அமைச்சர் பிஜித கேரத் கனடாவில் இனப்படுகொலைக்கான நினைவு தூபி பிரம்டன் நகரசபைக்குள் ஓப்பன் அதாவது திறக்கப்பட்ட பின்னர் அதிர்ச்சியடைந்த அவரது செயற்பாடுகள் அவர்களுடைய உண்மையான கடந்த கால ஜேவிபி என்கின்ற முகமூடியை கிழித்தறிந்து காட்டியது குறிப்பாக விஜித கேரத் சொன்னார் இந்த உள்நாட்டுக்குள் நடந்த போர்க்குற்றங்கள் இனப்படுகொலை என்ற விடயம் ஒரு கட்டுக்கதை என்று சொன்னார் அது மாத்திரமல்ல இப்படியான இந்த போர்க்குற்றம் இனப்படுகொலை நடந்ததற்கான எந்தவிதமான ஆதாரங்களும் இல்லை இவை திட்டமிட்டு இலங்கை அரசாங்கத்திற்கும் இராணுவத்திற்கும் அவப்பெயர் ஏற்படுத்தக்கூடிய வகையில் நடத்தப்படுகிற ஒரு செயற்பாடு என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் இவ்வளவு விடயங்களும் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியவை காரணம் முள்ளிவாய்க்கால் இறுதி போர் பரப்பில் குறிப்பாக முகமாலையில் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினோராம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட அந்த முகமாலை யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை வன்னி மண்ணில் நடந்தது அந்த மண்ணில் போர்க்கூற்றங்கள் இனப்படுகொலைகளுக்கான ஆதாரங்கள் போதியதாக இருக்கிற போது அவற்றுக்கான ஆதாரங்கள் எல்லாம் சர்வதேச ஊடகங்களில் வெளியான போது அவை இருக்கின்றபடியால் தான் ஐநா மனித உரிமை பேரவையில் தொடர்ச்சியான தீர்மானங்கள் இலங்கை மீது கொடுக்கப்படுகிற போது இவை எல்லாவற்றையும் கடந்த கால அந்த யுத்தத்துக்கு பொறுப்பான ஆட்சியாளர்கள் சகித்து அதை கடந்து சென்றதன் அப்பால் தாங்கள் இந்த யுத்தத்துக்கு தொடர் தொடர்பற்றவர்கள் என்று வெளியில் கூறிக்கொண்டு இந்த இடத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களினுடைய மனங்களை வேதனைப்படுத்துவது அப்பால் தாங்கள் எதேச்சு அதிகார போக்கில் அதாவது ஜனநாயக அரசியல் கட்டமைப்பில் தாங்கள் ஒரு பாசிதவாச அரசியலை நோக்கி செல்லுகின்றார்களா என்ற கோணத்தில் தான் அவருடைய செயற்பாடுகள் எல்லாம் அண்மைய நாட்களில் அமைந்திருக்கின்றன உண்மையாக அந்த இறுதி போர்க்களத்தில் வந்தவன் நான் நேரடியாக பல விடயங்களை பார்த்தவன் கடந்த காலத்தில் அதாவது முதலாவது வடக்கு மாகாண சபைய சபையில் இறுதி ஆண்டு அமர்வுக்கு செல்லுகின்ற போது முதலாவது கன்னி உரையில் நான் நிகழ்த்திய அந்த உரை அந்த இறுதி போரின் ஒரு வெளிப்படை சாட்சியமாகத்தான் அமைந்திருந்தது அது அன்றைய ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளராக இருந்த இளவரசர் அல் குஷைன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது அது இன்றும் ஒரு வெளிப்படை சாட்சியமாக என்னுடைய சாட்சியம் அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உண்மையாக சர்வதேச சட்ட நியமங்களுக்கு அமைவாக இவர்கள் பல இனப்படுகொலைக்கான அங்கு குற்றங்களை இழைத்திருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கிறது முதலாவது இவர்கள் செய்தது யுத்தம் கொடு கோரமாக நடந்து கொண்டிருக்கிற போது சூட்டு தவிப்பு வலியங்களை அறிவித்து மக்களை அங்கு செல்லுமாறு அவர்கள் பணித்து அந்த இடத்துக்குள் பயன்படுத்தக்கூடாத உலகில் தடை செய்யப்பட்ட கிளஸ்டர் குண்டுகள் அதாவது தடை செய்யப்பட்ட வெள்ளை போஸ்பரசு குண்டுகள் அது மாத்திரமல்ல கனரக ஆயுதங்கள் ஆட்லரி மல்டிபரல் உட்பட்ட பல்வேறு விதமான ஆயுதங்களை வான்வழி தாக்குதல்களை கடல்வழி தாக்குதல்களை எல்லாம் டோராக்கள் மூலமாக பீரங்கிகளை பயன்படுத்தி எல்லாம் அந்த உயர் பாதுகாப்பு வலியங்கள் அல்லது சூட்டு தவிர்ப்பு வலியங்கள் என்று சொல்லி அவர்கள் அறிவித்த வலியங்களுக்குள் மக்கள் ஆயிரக்கணக்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் உதாரணமாக அந்த யுத்தம் நடக்கிற போது பிரதானமாக நான்கு பிரதான சூட்டு தவிர்ப்பு வலியங்களை இலங்கை அரசாங்கம் அப்பொழுது அறிவித்திருந்தது ஒன்று வந்து கண்டாவளை உள்ளிட்ட பகுதிகள் இரண்டாவது சுதந்திரபுரம் தேவிபுரம் வள்ளிபுணம் உள்ளிட்ட பகுதிகள் மூன்றாவது புதுமாத்தளன் அஹ் மடம் அதே போல போக்கனை போன்ற இடங்கள் நாலாவது மே எட்டாம் தேதி முள்ளி வாய்க்கால் கரையா முள்ளி இந்த நான்கு வலியங்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது சர்வதேச சட்டம் சொல்கிறது ஒரு யுத்தம் நடத்துகிற அரசாங்கம் சூட்டு தவிர்ப்பு வலியம் ஒன்று அறிவித்து அந்த வலியத்துக்குள் வந்த மக்களை படுகொலை செய்தால் அது இனப்படுகொலை என்று இது மிகப்பெரிய முதலாவது ஆதாரம் ஆதாரம் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் விவகாரம் யுத்தத்தில் இறுதி யுத்தத்தில் சரணடைந்த சாரை சாரையாக சரணடைந்த மக்கள் அதாவது செல்வபுரம் வட்டுவாகல் கடந்து செல்வபுரம் பகுதியிலும் அது மாத்திரமல்ல ஓமந்தை சோதனை சாவடியிலும் குடும்பங்களோடு வந்தவர்களை அங்கு ஒலிபெருக்கிகள் கட்டி அறிவித்தார்கள் ஒருபுறம் ஆண்களும் இன்னொரு புறம் பெண்களும் இன்னொரு புறம் சிறுவர்களுமாக வாருங்கள் என்று சொல்லி இன்றைக்கு பல குடும்பங்களின் ஆண்கள் எங்கு என்று தெரியாது அந்த மக்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்ச்சியாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள் இருபத்தி ஆறாயிரத்துக்கு அதிகமான வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினுடைய விண்ணப்பங்கள் உள்நாட்டில் மத்திலமல்ல சர்வதேச ரீதியாக பல அமைப்புகளிடம் வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே ஒரு யுத்தத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுவும் ஒரு இனப்படுகொலைதான் ஆகவே அதற்கும் ஒரு போதிய ஆதாரம் இங்கு இருக்கிறது அது மாத்திரமல்ல வெள்ளைக்கொடி வழக்கு உலகத்தில் எங்குமே நடக்க முடியாத ஒரு கேவலமான செயல் சரணடைந்தவர்களை சுட்டு தள்ளுகிற ஒரு கலாச்சாரம் இந்த போரில் நடந்தது அதுவும் அந்த யுத்தத்தை வழிநடத்திய தளபதிகளும் அதற்கு ஓடர் போட்டவர்களுமாக சேர்ந்து சரணடைந்த வெள்ளக்கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டு படுகொலை செய்தார்கள் ஆகவே இனப்படுகொலை நடந்தது என்பதற்கு இதைவிட ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது உதாரணமாக இன்னொன்றை நாங்கள் சொல்லியதும் தற்காலிக மருத்துவ மனைகள் அதாவது மூங்கிலாரில் இருந்து நாங்கள் பார்த்தால் கிட்டத்தட்ட மூங்கிலாறு வள்ளிபுணம் புதுக்குடியிருப்பு இரணற் பாலை மாத்தளன் பொக்கனை வளைஞர் மடம் முள்ளிவாய்க்கால் பொன்னம்பலம் வைத்தியசாலை இவ்வளவும் திட்டமிட்டு குண்டு போட்டு தகர்த்தறியப்பட்டது அதில் முழுவதும் காயகப்பட்ட அப்பாவி தமிழ் மக்கள் பொதுமக்கள் தான் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே இது ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலை ஆகவே இதுக்கு போதுமான ஆதாரம் இருக்கிறது ஆகவே உள்நாட்டில் இருக்கிற சக்திகளும் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற எங்களுடைய மக்களும் அமைப்புகளும் இதை தொடர்ந்து போராட வேண்டிய ஒரு சூழல் இப்பொழுது வந்திருக்கிறது கடந்த கால ஆட்சியாளர்களை விட மோசமாக எங்களுக்கான நீதியை மழுங்கடித்து அதை இல்லாமல் செய்வதற்கு திட்டமிட்டு இந்த அனுர தரப்பிலான அரசாங்கம் பல முன்னர் முன்னகர்வுகளை முன்னகர்த்த ஆரம்பித்திருக்கிறது ஆகவே இந்த போராட்டம் வலுவடைய வேண்டும் அதில் உள்நாட்டில் மாத்திரமல்ல சர்வதேச ரீதியாக வலுவடைய வேண்டும் கனடாவில் மாத்திரமல்ல பல நாடுகளில் இனப்படுகொலைக்கான நினைவு தூவிகள் எழுப்பப்பட வேண்டும் அவ்வாறு எழுப்பப்பட்டால் தான் நீதிக்கான கதவுகள் திறக்கப்படும் கனேடி அரசாங்கம் தருகிற முழுமையான ஆதரவை ஈழத்தமிழ் மக்கள் சார்பில் நான் இருதரங்கூப்பி வரவேற்கிறேன் அந்த அரசாங்கத்திற்கும் அந்த மக்களுக்கும் நன்றி சொல்கிறேன் ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மக்கள் பதினாறு ஆண்டுகளாக நீதியின்றி கண்ணீரும் கம்பலையுமாக இந்த மண்ணில் அலைந்து திரிகிறார்கள் பல உறவுகள் நீதி கிடைக்காமல் உறந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படியான சூழலில் ஒரு நீதிக்கான ஒழுக்கீட்டு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அந்த கனேடி அரசாங்கத்தினுடைய செயற்பாட்டினால் இங்கு எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரிகிறது ஆகவே இதில் எல்லா நாடுகளிலும் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்கள் இளையோர் எல்லோரும் அந்த தேசிய தலைவர் இரண்டாயிரத்தி பத் எட்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய மாவீரத்தின் உரையில் மிக தீர்க்கமாக சொல்லியிருந்தார் இது புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கிற இளையோரிடம்தான் என்னுடைய இந்த போராட்டம் கையளிக்கப்படுகிறது அந்த போராட்டத்தினுடைய கையளிப்பு என்பது இன்று இளையோர் தெனேடிய தேசத்திலும் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் பல்வேறு விதமான மாற்றங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இது ஏனைய நாடுகளிலும் இந்த மாற்றங்கள் வர வேணும் குறிப்பாக அமெரிக்கா பிரிட்டானியா போன்ற நாடுகளில் இந்த மாற்றங்கள் வரவேணும் வந்தால்தான் நீதியின் கதவு திறக்கும் இனப்படுகொலை என்பது இந்த மண்ணில் நடந்தது என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இருக்கிறது இப்பொழுதும் உயிருடன் என்னை போல பல ஆயிரக்கணக்கான மக்கள் சாட்சியங்களாக இருக்கின்றன அந்த சாட்சியங்கள் இருக்கிற காலத்தில் இருக்கான நீதியின் கதவுகள் திறக்கப்பட்டு ஒரு சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் அந்த விசாரணைதான் தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொண்டு வரும் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது உள்நாட்டில் இருக்கின்ற சக்திகள் அனைவரும் தமிழ் தேசிய சக்திகள் அனைவரும் சர்வதேச நாடுகளில் இருக்கிற மக்களும் இணைந்து இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கின்றேன்